ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களில் எத்தனை பேருக்கு தாவணி கனவு எபிசோட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? அதில் யாரை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? மறக்காமல் எனக்கு தெரியப்படுத்து.
அறிவு இல்லாம பண்ணிக்கிட்டு இருக்காத, இரு நான் வாரேன்.
இங்க பாருங்க, எனக்கு போக தெரியும். அப்படி நின்னாலும் எங்க ஊர்க்காரங்க தான் நிப்பாவ. எனக்கு ஒண்ணும் பயம் கிடையாது, நான் போறேன்.
அறிவு இல்லாம மனுஷங்க பத்தி புரிஞ்சுக்காம பேசாத. பட்டணமா இருந்தாலும் சரி, பட்டிக்காடா இருந்தாலும் சரி, மனுஷனோட பார்வை ஒரே மாதிரி தான் இருக்கும். சொன்னா கேளு, நான் போய் செக் பண்ணிட்டு வரேன்.
இங்க பாருங்க, எங்க ஊர்க்காரங்களை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். நான் போயிருவேன். இங்க பாருங்க, நான் தைரியமா உங்க கூட இங்க நின்னாலும் கர்த்தவன் நின்ன ஏன் தெரியுமா? நான் எப்படி இருந்தாலும் கருவா பையன் என்ன நம்புவான்.
முட்டாள் மாதிரி பேசாத, எவனும் நம்ப மாட்டான்.
என் கருவா பையன் என்ன நம்புவான்.
சின்ன பிள்ளைங்க அதை நிரூபிச்சுட்டு இருக்காத. அப்படி ஒருத்தன் இந்த உலகத்துல இன்னும் பிறக்கல.
இல்ல, என் கருவா பையன் என்ன நம்புவான்.
சொன்னா கேளு, எல்லாரும் வெளியே நின்றுட்டு இருக்காங்க. நான் எல்லாரையும் வெளியே அனுப்பி வச்சுட்டு அப்புறமா ஒன்னு அனுப்பி வைக்கிறேன். கொஞ்ச நேரம் உள்ள இரு. இங்க பாரு, உனக்கும் எனக்கும் தான் தெரியும் இங்க எதுவுமே நடக்கலன்னு. ஆனா வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அப்படி இல்லை. நாம எதை பண்ணக்கூடாத பண்ண மாதிரி அவங்க சிந்தனையும் பார்வையும் இருக்கும்.
என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்கன்னா,
இங்க என்ன நடந்திருக்கும்னு நினைப்பாங்க?
இந்த விளக்கம் வேற என்ன கொடுக்கணுமா? எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைப்பாங்க.
எல்லாம்னா
அது உனக்கும் எனக்கும்
உங்களுக்கு எனக்கும்
எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைப்பாங்க. நீ நானும் சொன்ன மட்டும் யாரும் நம்ப போறது இல்ல. என்ன அவங்களோட பார்வையும் அப்படிதான் இருக்கும். அவங்களாவே கற்பனை பண்ணிக்கிடுவாங்க. ஒரு பொண்ணும் ஆணும் தனியா இருந்தா ஏதாவது நடந்திருக்கும் அவங்களே கற்பனை பண்ணிக்கிடுவாங்க. அதை நல்லா அவசரப்படாத, நான் சொல்றதை கேளு.
யாரு என்ன சொன்னாலும் சரி, ஏன் கருவா பையன் என்ன நம்புவான்.
இல்லடி, நம்ப மாட்டான். நீ நான் இப்ப கதை தந்துட்டு வெளில போனா அவன் பார்வையும் ஒரு மாதிரி தான் இருக்கும். அவன் நம்பாம இருக்க முயற்சி பண்ணலாம், ஆனா முடியாது.
ஏன்?
ஏன்னா அவனை விரும்பி இருக்கான்.
சரி, நீங்க ஒரு பொண்ணை உசுக்குசா விரும்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு ஏதோ சந்தர்ப்ப சூழல்ல ஏதோ ரூம்ல மாட்டிக்கிட்டா, வெளியில வர நீங்க சந்தேகப்படுவீங்களா? சொல்லுங்க.
அதை நீயாவே வச்சுக்கலாம், சந்தேகம் வராது. ஆனா மனசு வலிக்கும்.
அப்படின்னா?
சந்தேகங்கிறது உன் மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கை. மனசு வலிக்கிறது எனக்கு சொந்தமானது. இன்னத்தவங்க கூட ரூம்ல தனியா நின்று கலைஞதான். அந்த வலிய தாங்கிக்க முடியாது. அது ஒரு வித பொறாமைதான். எனக்கு மட்டும் சொந்தமான ஒண்ணு, எனக்கு சொந்தமானது யாராதாலும் விட்டு கொடுக்க முடியாது. உண்மையா காதலிச்சிருந்தா, உண்மையிலேயே ஒன்னு நேசிச்சிருந்தா மேல சந்தேகம் வராது. ஆனா கோபம் வரும். அப்படி அடிச்சு விழுக்கணும் போல கோபம் வரும். அப்படி கோபம் வந்ததுன்னா அவன் காதல் உண்மை.
என்னடி அப்பமே குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்க? ஐஸ் ஏதாவது வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். எங்க அம்மா இன்னைக்கு என்ன ஒரே திட்டு திட்டுனா பாத்துக்க.
எதுக்கு?
அந்த கருவேப்பிலைய நம்பாத, கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை கொடுமைப்படுத்துவான் பாரு அப்படின்னு எங்க அம்மா சொன்னவ தெரியுமா?
நான் உன்னை கொடுமைப்படுத்துவேனாமா?
ஆமா, ரொம்ப கொடுமைப்படுத்துவீங்களா?
எனக்கு என்ன கிறுக்காட்டி பிடிச்சிருக்கு உன்னை கொடுமைப்படுத்துறதுக்கு? அழகு போல இருக்க, பொம்மை மாதிரி இருக்க, உன்னை போய் யாராவது கொடுமைப்படுத்துவாங்களாடி?
நீங்க என்ன கொடுமைப்படுத்த மாட்டீல்ல?
லூசாட்டி, கொடுமைப்படுத்துறதுக்காட்டி நான் இப்படி வட்டி வட்டி காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
போதும், அதே சொல்லி கடுப்பை தாதட்டி.
இல்ல கருவேப்பில, எங்க அம்மா சொன்னாவ நான் ரொம்ப வெள்ளை வெள்ளையன்னு அழகா இருக்கேன்ல.
நான் அசிங்கமா இருக்கேன். சரி, அடுத்த பாயிண்ட்.
அதான் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் நின்னா குத்தம் உட்கார்ந்தா குத்தம்னு நீங்க சந்தேகப்படுவீங்களா?
இல்லைன்னா உன்னை பத்தி எனக்கு தெரியவே தெரியாது பாரு. லூசு, உன் வெள்ளந்தி கோணம் அது எனக்கு தெரியாது.
கருவேப்பில,
என்ன?
ஒருவேளை சந்தர்ப்ப சூழல்ல நான் ஒரு ஆளு கூட நிக்கேன், நீ என்ன பாத்துட்ட, என்ன சந்தேகப்படுவியா?
அந்த ஆளை நீ என்ன பாடுபடுத்திருப்பேன்னு நினைச்சு அவர் மேல பரிதாபப்படுவேன். நீ என்ன பாடுபடுத்துவது எனக்கு தானே தெரியும்.
நான் கேட்டது சந்தேகப்படுவியா இல்லையா? நீ
தப்பு பண்ற மூஞ்ச பார்த்தா தெரியாது உனக்கு வராது டி. என்னையே அண்ணன் அண்ணன்னு கூட்டவா தானே நீ?
ஃப்ரெண்டோட அண்ணன் மரியாதையா கூப்பிடணுமேனு அண்ணேன்னு கூப்பிட்டேன்.
அப்படிப்பட்ட வெள்ளேந்திட்டி நீ.
இல்ல கரப்பல, சரி ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு ஆளு கூட நான் இருக்க வேண்டிய சூழ்நிலை, உள்ள அவர் கூட ஒரே வீட்டுல ஒன்னா இருக்கேன்.
ஏன்டி இப்ப இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கா ரசிங்க முடிச்சால?
ஐயா சொல்றதை கேளுங்களேன்.
சரி சொல்லு.
அப்ப சந்தேகப்படுவீங்களா?
இல்ல, அப்பப்ப நீ அவரை என்ன பாடுபடுத்திருப்பேன்னு தான் எனக்கு தோணும். எங்க இருந்தாலும் நீ நீயா இருப்பட்டி எனக்கு தெரியும். இங்க பாரு, ஆனா இங்க எல்லாரும் ஒன்ன மாதிரி இருப்பாங்கன்னு மட்டும் நினைச்சிட்டு இருக்காத. இங்க ஓநாய்கள் தான் நிறைய இருக்குது, கொஞ்சம் பார்த்து கவனமாவே இரு.
சந்தேகப்பட மாட்டீங்களோ?
நீ என்ன சந்தேகப்படுவியா?
என் கருவேப்பிலை பத்தி தெரியாது, என்னை தவிர வேற எவளும் யாரும் எடுத்து பார்க்க மாட்டா. அதனால நான் தைரியமா உங்களை காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்போ உனக்கு என் மேல நம்பிக்கை இல்ல?
உங்க மேல எனக்கு நம்பிக்கை, உங்க அழகு மேல எனக்கு நம்பிக்கை. என்னை தவிர வேற எவளும் உங்களை ஏன் எடுத்து பார்க்க மாட்டா.
அட பாதவத்தி,
அதான் உண்மை. குதிரைக்கு ஏன் கடவுள் கொம்பு கொடுக்கலன்னு தெரிய வேண்டாம். ஆனா ஒண்ணு, நீங்க கொஞ்சம் அழகா இருந்தா கொஞ்சம் ஆடிடுவிய, கம்மி நல்லா அடக்கி வாசிக்கிய. நான் 5ஆம் கிளாஸ் படிச்சிட்டு இருக்கும் போதே நீங்க மேரிக்காவை லவ் பண்ணியல்ல.
அது எப்படி உனக்கு தெரியும்?
இப்ப அந்த அக்கா கல்யாணம் முடிஞ்சிட்டு அதனால எனக்கு பிரச்சனை இல்ல. நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும் போது கூட ஜாஸ்மின் அக்கா நீங்க விரும்பினீல.
அப்போ எல்லாம் உனக்கு தெரியும். நான் ஜாஸ்மினை விரும்புனது உனக்கு எப்படி தெரியும்?
இப்பதான் போட்டு வாங்கினேன்.
அரசு புரசுல என் காதுக்கு வந்துச்சு. இப்போ உங்க வாயா தான் நீங்க வாக்குமூலம் கொடுத்தீங்க. நீங்க மேரி அக்கா விரும்பினது எனக்கு தெரியும், ஆனா ஜாஸ்மின் அக்காவா விரும்பினது எனக்கு தெரியாது. இப்போ நீங்க தான் ஒத்துக்கிட்டீங்க.
ஒத்துக்கிட்டேனா? அது சும்மா உன்ன மாதிரி யாரையும் நான் விரும்பல டி.
இல்ல, இனி விரும்பிதான் பாருங்களே பாப்போம்.
கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தா
குரங்கு மாதிரி
அந்த லிஸ்ட்ல நான் கிடையாது சொல்லிவிட்டேன்.
பாப்போம் பாப்போம். ஆனா நீங்க என்ன நம்பியல்ல?
எந்த நிலைமையில நான் உன்னை நம்புவேன் டி.
எனக்கு ஒண்ணும் பயம் இல்ல. குற்றுல நெஞ்சு தானே குறு குறுக்கணும். என் மனசுல எதுவும் இல்ல.
அதனால அப்படியே போய் வெளியில நிக்க போறேன். ஊரே வந்து நிக்குது. அது மட்டும் இல்ல, பத்திரிக்கை எல்லாம் வந்து நிக்குது.
அவியல் என்ன நமக்கு என்ன?
புருஷன் பொண்டாட்டின்னு ஊருக்கு முன்னாடி பேர் வாங்குறதுக்கு முன்னாடி மத்தவங்க முன்னாடி அசிங்கப்படக்கூடாது.
எனக்கு புரியல.
நீ தாய பொண்டாட்டின்னு ஊரறிய தெரியப்படுறதுக்கு முன்னாடி உன்னை அசிங்கப்படுத்துறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு நான் சொன்னேன்.
என்ன பேசுறீங்க?
உண்மையதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஊரறிய உன்னைய பொண்டாட்டின்னு சொல்றதுக்கு முன்னாடி இப்படி பொது இடத்துல உன்னை அசிங்கப்படுத்துறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். 10 பேர் உன்னை தப்பா பாக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. உள்ள இப்படி இப்படிதான் நடந்திருக்கும் நான் கற்பனை பண்ண அளவுக்கு நான் விட மாட்டேன்.
வாயை கழுவுங்க.
அப்படி ரெண்டு கற்பனை பண்ணுவானுங்க. அப்படி நடந்திருக்கும் இப்படி நடந்திருக்கும் நம்ம ரெண்டு வச்சுச்சே. எனக்கு அது விருப்பம் இல்லை. சொன்னா கேளு, உள்ள போ. பேசி சமாளிச்சுட்டு வெளியில அனுப்புறேன், அதுக்கப்புறம் போ.
என்ன நீங்களே என்ன அசிங்கப்படுத்துறீங்க போலுக்கு. நான் உங்க ரூமுக்குள்ள பாம்பு போட வந்தது உண்மைதான். அது உங்களை போட்டு தரதுக்கு தான், மத்தபடி உங்க கூட காதல் பண்ணதுக்கு இல்ல.
இது அப்படியே வெளியில சொல்லு, நல்லா இருக்கும். போ.
நான் சொல்லுவேன்.
இல்ல
என்ன திட்டுறீங்க?
சொல்லிட்டு இருக்கல, ஒன்னும் அசிங்கப்படுத்துறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. நான் இப்ப வெளியில போனாலும் என்ன ஆம்பளையா தான் பாப்பான். பாருடா வந்து நிக்க ஆளை முடிச்சுட்டான்னு. ஒன்னும் அப்படி பேச மாட்டான்.
சீ, இவ்ளோ வக்கன புத்தி உங்களுக்கு.
இங்க பாரு, முதல்ல இந்த சமுதாயத்தை பத்தி புரிஞ்சு நடந்துக்க. வெளியில வந்தா தொலைச்சு உள்ள என் பெட்ரூம் இருக்கு, போய் ரெஸ்ட் எடுப்போம்.
அடச்சே, பாக்குறவங்க என்ன எப்படி பாப்பாங்க?
இப்ப நீ வெளியில போயிட்டா
என் ஃப்ரெண்ட் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் புரிஞ்சுக்கிடுவாங்க.
ஏன் வீடு வீடா டம்பர் அடிக்க போறியா? எனக்கும் அங்க வந்து பட்டணத்துக்காருக்கும் எதுவும் இல்ல நடக்கல, நான் எந்த தப்பும் பண்ணல, அவர் என்ன தொடவே இல்ல அப்படின்னு நிரூபிக்க போற.
சின்ன பாட்டி இப்படி பேசுறீங்க, அடிச்சு சொல்லிட்டேன்.
பரவாயில்ல, கோலம் வரதான் செய்தேன்.
என் மானத்தோட விளையாடுனா பொத்திர கல்யா கூட ஆகுவேன். தொலைச்சு தொலைச்சு ராஸ்கல். எங்க வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க எனக்கு டார்ச்சர் பண்ணீங்க. உங்க கொன்னாலும் பரவாயில்லன்னு கொல்ல கொண்டேன். பாரு,
பிடிச்சிருக்கு முன்னாலோட இப்ப ரொம்பவே பிடிச்சிருக்கு.
நான் போறேன்.
இங்க இருந்து போனா கொன்னுருவேன்.
உங்ககிட்ட என்ன கேள்வி? நான் போறேன்.
சொன்னா கேளு, போகாத. நான் சொன்னா கேளு.
உங்க பேச்செல்லாம் கேட்க முடியாது. வெள்ளைய கரப்பை சவுண்ட் கேக்கு, அது போதும் எனக்கு.
வீணா கெட்ட பேர் வாங்க. இங்க வா.
எனக்கு ஒண்ணும் கெட்ட பேர் வராது.
சொன்னா கேளு.
சாரி சாரி சாரி, தொடரணும் தொடல, சாரி, தெரியாம கைப்பட்டுட்டேன். சாரி, நாங்க கைப்படணும் படல, சொன்ன கேளு, நான் நீ போயிடக்கூடாதுன்னா சாரி.
சீ!
நான் தொடரணும் தொல்ல, தெரியாம அந்த இடத்துல கைப்பட்டுட்டு சும்மா சும்மா கத்திட்டு கிடக்காத.
சீ! உங்ககிட்ட போய் பேசணும் பாரு.
என்ன அசிங்கமா பார்க்காத, நான் அப்படிப்பட்டவனும் கிடையாது, சொன்னா கேளு.
அதான் ஒரு லட்சணத்தை இப்ப பார்த்தனே.
அதான் சொன்ன, தெரியாமதான்.
ஆமா, தெரியாமதான். ஆளு மூஞ்சி பாரு.
இப்ப என்ன, இப்ப என்ன இருக்கு?
என்ன கொத்துறீங்க?
கோத்த கிளப்ப உள்ள போ.
முடியாது.
சொன்னா கேளு, உள்ள போ. ஒரு ஒன்னா சேர்ந்து நானும் சேர்ந்து அசிங்கப்படணும், உள்ள போ. இப்ப சொல்றேன், எனக்கு அப்பவும் அசிங்கம் கிடையாது. நாலு பேர் என்ன மன்மதன் தான் பாப்பான். ஆனா உன்ன
யார் என்ன எப்படி பார்த்தாலும் எனக்கு பிரச்சனை இல்ல. என் கருவ பையன் என்ன நம்புவான், அது போதும் எனக்கு.
கிழிச்சான், எவனும் நம்ப மாட்டான். நான் நம்புவேன், ஆனா மத்த எவனும் நம்ப மாட்டான்.
ஓ, உங்களை விட கருவ பையன் நம்ப மாட்டா.
ஆமா, ஏன்னா நான் உள்ள இருந்திருக்கேன், அதனால நான் நம்ப மாட்டேன். உள்ள என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும், அவனுக்கு தெரியாதுல்ல. உள்ள உனக்கும் எனக்கு எதுவும் நடக்குதுன்னு எனக்கு தெரியும், அதனால சந்தேகப்பட மாட்டேன். ஆனாவே சந்தேகப்படுவான், சொன்னா கேளே.
சீ, உன்ன மாதிரி ஒரு மனுஷனை பார்த்ததில்ல. உங்களுக்கு போய் நான் ஹெல்ப் பண்ண பாருங்க.
ஹெல்ப் பண்ணல, ஹெல்ப் பண்ண மாதிரி நான் பண்ண வச்சேன் உன்னை அடையிறதுக்காக.
சீ, இதை சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இல்ல, எந்த இடத்துல உன்னை அடையணும்னு நினைச்சேன். ஏன்னா எனக்கு ஒண்ணு பிடிச்சிருந்தது, உன்னை மனைவியாக்குன்னு நினைச்சேன், அதனாலதான் அப்படி பண்ணினேன். அதுல எந்த தப்பும் இல்ல. எனக்கு தெரிஞ்ச வழிதான் நான் பயன்படுத்த முடியும். உன் மனசுல இடம் பிடிக்கணும், உன் கூட வாழணுங்கிறதுக்காக அப்படி பண்ணினேன்.
ஆனா என் மனசுல கருப்பையன் இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அப்படி பண்ணீங்க.
நான் உன்னை காதலிக்கும் போது அவன் உன் மனசுல இருக்கான்னு எனக்கு தெரியாதுல்ல. உன்னை முத முத பார்த்த அன்னைக்கு நீ என் நெஞ்சில சாஞ்ச அன்னைக்கு எனக்கு தெரியாதுல்ல. நான் வேறொரு ராணியா தான் பார்த்தேன், என் வருங்கால மனைவியா பார்த்தேன், எனக்குன்னு பிறந்தவளா உன்னை பார்த்தேன். உன் மனசுல யாருக்குன்னு நான் பார்க்கல, நான் என் பொண்டாட்டியா தான் பார்த்தேன். இப்பவும் அப்படித்தான் பார்க்க, இனிமேலும் அப்படித்தான் பார்ப்பேன்.
நான் இன்னொருத்தர் விரும்புறேன்னு சொல்றேன், அப்பவும் இப்படி பேசிட்டு இருக்கீங்க.
உலகமே ஒரு போராட்டம் தான், பார்க்கலாம், போராடி பார்க்கலாம். போட்டியில கலந்துக்காம இருக்கதா தப்பு, கலந்துட்டு தோத்து போனாலும் பரவாயில்ல, போராடுவேன், கடைசி வரைக்கும் போராடுவேன். அந்த கடவுள் ஒண்ணு எனக்கு கொடுத்தாருன்னா அவர் எனக்கு பரிசு கொடுத்ததா நினைச்சு சந்தோஷமா இருக்கு நன்றி சொல்லிட்டு உன்னை இங்க என் மனைவியை நான் கூட்டிட்டு போவேன். தோத்து போயிட்டா கடவுள் என்ன தண்டிச்சுட்டாருன்னு நினைச்சுக்கிட்டேன் போவேன், வாழ்க்கையை வெறுத்து போவேன், சாக துணிவேன். அதுக்காக போராடாமலாம் போக மாட்டேன். பார்க்கலாம் இது வரைக்கும் போகுதுன்னு, தோக்குறனா ஜெயிக்கிறானு அது கடவுள் முடிவு, கடவுளோட முடிவு. காலம் எப்படி வேணாலும் மாறும். அந்த கடவுள் நிச்சயமா உன்னை எனக்கு கொடுப்பாருன்னு நான் இப்ப முன் நம்புறேன். ஏன்னா நான் இது வரைக்கும் எந்த பொண்ணையும் எடுத்து பார்க்கல. பார்த்த அன்னைக்கு உன்னை மனைவியா நினைச்சேன். இது வரைக்கும் வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டும் பார்த்தவன். கோடிக்கணக்கு பணம், சொத்து, சோகம், பேரு, புகழ், எல்லா வசதி வாய்ப்பும் இருந்தா நான் தினம் தினம் செத்து செத்து பொழைச்சேன். நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தேன். எதுவுமே எனக்கு இந்த உலகத்துல கிடைக்காத மாதிரி உணர்ந்தேன். எப்ப நீ என் வாழ்க்கையில வந்தியோ அப்ப எல்லாம் எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். இது வரைக்கும் நான் பட்ட பாடுக்கெல்லாம் கடவுள் கொடுத்த பரிசா உன்னை நினைச்சேன். இது வரைக்கும் நான் அனுபவிச்ச துன்பத்துக்கெல்லாம் கடவுள் கொடுத்த பரிசா உன்னை நினைச்சேன். என் துன்பத்துக்கு கடவுள் கொடுத்த இன்பம் நினைச்சேன். ரொம்ப பாடுபட்டுட்டடா, வாழ்நாள் முழுவதும் இனி சந்தோஷமா இருன்னு சொல்லி உன்னை எனக்கு கொடுத்ததா நினைச்சேன். இந்த அழகு பதுமைய, குணவதிய, வெள்ளந்திய எனக்கு பரிசா கொடுத்ததா நினைச்சேன்.
என்ன
வெளியில போக மாட்டியா?
நான் போவேன்.
போவியா?
ஆமா, நான் போவேன்.
சரி போ போ. அதுக்கு முன்னாடி
இப்படி நடந்துக்கிட்ட?
எப்படி வெளியில இருக்கவங்க இப்படிதான் நினைக்க போறாங்க. அது எதுக்கு ஒண்ணுமே பண்ணாம நானும் பண்ணும்? எப்படி என்ன இப்படிதான் நினைக்க போறாங்க?
உன்னை அடிக்காம விடவே மாட்டேன். சீ, அதெல்லாம் அடிக்கிறதுக்கு கூட தொடது பாவம்.
அடே நல்லா அடி, நான் செஞ்ச ஈர விலைக்கு நல்லா அடி. சாரி, உனக்கு வசப்பட்டுட்டேன்.
சீ, உன்னை பார்க்க இதான் கடைசியா இருக்கணும்.
சாரி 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 சாரி, என்னால முடியலடி. அதான்
சீ, சில வெக்கமா இல்ல ஒரு பொண்ணு விருப்பம் இல்லாம.
உனக்கு தானே விருப்பம் இல்ல, நான் தான் உன்னை முழுசா விரும்புறேன்னு.
அதுக்கு நானும் விரும்பணும். நான் என்னத்தை விரும்புறேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இப்படி நடந்துக்கிட்டீங்க.
மனசுக்கு தெரியுது, புத்திக்கு தெரிய மாட்டேங்குது. எனக்கு நீ வேணும்னு சத்தியமா நீ இல்லைன்னா வாழ்ந்துக்கிடவே மாட்டேன். எங்க பாரு, கோடிக்கணக்கான பிசினஸ் பட்டணம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒருத்திக்காக இங்க வந்திருக்கேன்னா உன் மேல எவ்வளவு காதல் இருக்குன்னு புரிஞ்சுக்க. காசு பணம் கூட எனக்கு முக்கியம் இல்லைன்னு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்கேன்டி. காசு பணத்தை விட எனக்கு நீ முக்கியம்னு வந்திருக்க. என்னால முடியலடி உன்னை இவ்வளவு நெருக்கமா பார்த்துட்டு அள்ளி அணைக்கணும் போல இருந்தது. தப்புன்னு தெரியும், ஆனா மனுஷன் தானே, நானும் மனுஷன் தானே, நானும் வாலி பையன் தானே, எனக்கும் ஆசைகள் வரதானே செய்யும்.
அதுக்கு இப்படி நடந்துக்கிடுவீங்களா?
எனக்கு சொந்தமானவன் நினைச்சேன்டி.
நான் உங்களுக்கு சொந்தமானவா இல்ல.
அது கடவுள் முடிவு பண்ணிட்டோம், நீ ஏன் முடிவு பண்ணல? காலம் போன போக்குல போகட்டும், நீ ஏன் முடிவு பண்ற?
என்ன என் மனசுல ஒருத்தர் இருக்க, நீங்க இப்படி நடக்கிறது எனக்கு அருவருப்பா இருக்குது. நான் வெள்ளந்தியா விளையாட்டுத்தனமா தான் விளையாண்டுக்கிட்டு நின்னேன். அதுவும் உங்க மேல உள்ள நம்பிக்கையில எதுவும் பண்ண மாட்டீங்கன்னு இப்படி பண்றீங்கன்னு சத்தியமா நான் கூட எதிர்பார்க்கல. நான் எப்படி இனிமே வெளியில தலை காட்ட முடியும்? இந்த குத்த அணுத்துல நான் செத்துருவேன்.
சாரி சாரி சாரி, நான் உனக்கு வசப்பட்டுட்டேன். நான் எந்த தப்பு பண்ணேன், நீ எந்த தப்பு பண்ணல. உனக்கு எந்த குற்றம் உணர்ச்சி வேண்டாம், உனக்கு எந்த குற்றம் உணர்ச்சி வேண்டாம். ரோட்ல போகும்போது நாய் கடிக்கல அப்படி நினைச்சுக்க. நான் தானே தப்பு பண்ணிட்டேன். உன் மேல எந்த தப்பு இல்லடி, நீ எந்த தப்பு பண்ணல. நாய் ரோட்ல போகும்போது கடிச்சிட்டு தான் நினைச்சுக்க. Sorry sorry.
என்னை விடுங்க, நான் போறேன்.
இல்ல, அரை மணி நேரம் கழிச்சு போலாம், உள்ள போ. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸ் உள்ள வர சொல்றேன், அவங்களும் சேர்ந்து போங்க. அப்போ உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. இல்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் உள்ள வர சொல்றேன், அவங்களும் உள்ள வந்ததுக்கு அப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
சரி, கேக்குறேன், கேட்டு தொலைறேன்.
சரி சாரி சாரி
ஏன்?
சாரி சாரி ராணி, என்ன மன்னிச்சிரு.
என்ன திருட்டு மொழி ரொம்ப ஓவரா தாண்டவம் ஆடுது. என்னமோ பெருசா பண்ணிருக்காளோ பாத்துக்கோங்க. அதான் இவ்ளோ திருட்டு மொழி. தங்கங்கிற இப்ப புட்டு புட்டு இப்ப பாருங்க. வீட்டுக்குள்ள யாரெல்லாம் இருக்கா?
அது என்கிட்டயே கேட்கானுல. 10 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு பரலோகத்துக்கு போக போறேனே, இல்ல நரகத்துக்கு போக போறேனே. எட்டில ஏதாவது ஒண்ணு சொல்லிச்சு அவளிங்கிட்டி. போனவள வேற வெளியிலேயே காணல. அங்க கொடுத்தது பண்ணுதாலாட்டி. வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியே. அவ மட்டும் இங்க வெளியில வரல, நாம அவளை வேற பரலோகம் போக வேண்டியதா பாத்துக்கங்க. ஏன் கிழவி நீ வேற பையன் கட்டிக்கிட்டு இருங்க கிடை சமாளிப்போ. அனுப்பி இவ்வளவு உள்ள போய் எவ்வளவு நேரம் ஆகுது? அவ போய் தான் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகுது. 1.5 மணி நேரமா? எவ்வளா நீ வந்து 3/4 மணி நேரம் ஆகுது. அதானே தமிழ் வராம நம்மள யாராலையும் காப்பாத்தவே முடியாது. பயவெல்லாம் நண்டு பூரா புளியெல்லாம் பிடிச்சிட்டு வரேன்ட்டு போனா ஆளையே காணுமட்டி.
பால்டல் நிறைய பள்ளி பூரா பூச்செல்லாம் புடிச்சிட்டு அலைஞ்சால அவளை மட்டும் காணோம். என்ன மூணு தான் நிக்கியா, இன்னும் ரெண்ட காணோம். நீ ராணி எங்கிட்டி?
எட்டி பையனுக்கு அழிக்க ஆரம்பிச்சுட்டுட்டி. சமாளி பஞ்சாயத்து நீ முத சமாளி. என்ன சொல்லுமோ?
ஒண்ணு இல்லடி, ஒண்ணு இல்ல. அத்தி இதை பார்த்து சலமுன்னு சொல்லிட்டாளே. ஐயா
இதுக்கு தாண்டி நான் இவனுக்கு ஓகே சொல்லாம இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் பேசுனதுக்கே வாரியான்னு கூப்பிடுதான் பாருட்டி. அத்தி இவனுக்கு மட்டும் ஓகே சொல்லிடாதட்டி. பாத்தியாட்டி கொலை பண்ணிடுவேன் பாத்துக்க.
பாரு.
கடுப்பேத்தாத சொல்லிட்டேன்.
இதை திட்டுதான் இப்பதானே கொஞ்சம்
நமக்கு நேரம் சரியில்லட்டி, கொஞ்சம் இறங்கி போங்கட்டி. ஒன்னும் இல்ல,
இங்க தள்ளி வா, அங்க தள்ளி நிக்க, எங்க வா.
போலாமே, எதுக்கு இங்க நின்னுக்கிட்டு இருக்க?
அப்ப போனா எல்லாம் நிக்காங்கல்ல, அங்க போனதுக்கு அப்புறம் நம்மள சேர்ந்து போலாம்.
ஆமா, எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நீ சேர்ந்து போகலாம். அப்ப போகாம இருக்கலாமே. எட்டிச்சாபா எப்படி இறங்கி வந்து கூட்டு போ பாருட்டி. ரொம்ப வலிவாமட்டி. பரவாயில்ல சமாளிட்டி, ஓவரா வலிவாமட்டி. பஞ்சாயத்தை இங்கேருந்து கூட்டிட்டு போனாதான் மட்டி பஞ்சாயத்தே கலையும். அத்தி வேற ஒருத்தன் பஞ்சாயத்து தலைவரா இருந்திருக்கப்படாதா? இந்த எருமை மாட்டு பையன் எதுக்கு இருந்தா?
சின்னத்துல அவ என்ன பார்த்து என்ன லுக் கொடுத்தா பாரு. உன்னை பார்த்தா என்ன பார்த்துதான் தனியாவா பேசணும்னு சொல்றா. சரி நீ என்ன சமாளிச்சுக்க, எனக்கு வேலை இருக்கு, என்ன வாரே.
எப்படி பில்டப் பண்ணலாம் பாருட்டி.
அவனு கூப்பிடல, போய் அடிக்கடி வாங்கிட்டு வச்சாத. சத்தியமா என்ன கூப்பிட்டாடா? அப்படி சைட்ல கண்ணடிச்சு தனியாவா பேசணும்னு சொன்னான். சத்தியமா யாரோ காதல போய் போய் சொல்லுவாங்கடா. அந்த பிள்ளை உன்னை மோத்திட்டுலடா நிக்குதே. அது உங்களை பார்த்தா என்ன பார்த்தா எப்படி ரொமான்ஸ்ல லுக் தெரியுமா? அப்படி ஒரு பார்வை பாப்பா பாரு நீ.
நம்புற மாதிரி இல்லையே. நம்பணும் சார், நம்பணும். இப்ப கூட சைட்ல கண்ணடிச்சு அப்படி வான்னு கூப்பிட்டால, சைட கூப்பிட்டால, ஓவர பிடித்த பண்ணதுடா அந்த பிள்ளை உன்னை கூப்பிடவே இல்லடா. டேய் கூப்பிட்டாடா. எனக்கு என்ன மணி செமத்தி அடி வாங்க போற மாதிரியே தோணுது. டேய் அவனு ஒருத்தி இல்ல 5 பேரு புரட்டி எடுத்தாள்வன்னு வச்சுக்க. கோமணம் கூட மிஞ்சாது பாத்துக்க, புரட்டி எடுத்துருவாளுக. சரி சார் வேற வெயிட் பண்ணிட்டு இருக்காருல. Sir, Selva sir, Selva sir.
கேட்டி அவர் சத்தம் கொடுக்க மாட்டேங்கிறாரே. ஏட்டி எக்கு தப்பா எதுவும் பண்ணிட்டு இருப்பாரோ? குசும்புக்காரர் தான் அத்தி, அது வேறயா? இந்த தமிழ் பைபிள எங்க தான் போய் தொலைஞ்சது? எட்டி புறா பள்ளி பாபு எல்லாம் நிறைய பிடிச்சிருக்கேன்டி.
அந்த நிக்கிற அழகு பாரு.
அதுக்கு இப்ப அவசியப்படாது. நான் கஷ்டப்பட்டு வயக்காட்டுல இறங்கி பிடிச்சிட்டு வந்திருக்கேன் டி. இப்ப அதுக்கு அவசியப்படாது டி. அப்படி சொல்ல முடியாது. பஞ்சாயத்து வேற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாருமே வீசிட்டு கிளம்பிட வேண்டியதான். ஏன் என்னாச்சுடி? ராணி பையுள்ள உள்ள போய் 1.5 மணி நேரம் ஆகுது, ஆளை காணோம். என்னட்டி சொல்லுதியே? ஆமா தமிழே, உள்ள என்ன நடக்குன்னு தெரியல. பத்திரிக்கை எல்லாம் வெளியில வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. கதவை தட்டு தட்டுன்னு தட்டியாச்சு, திறக்க மாட்டேங்காவ. திறக்க மாட்டேங்காவல. ஏட்டி அவர் எதுவும் நீ வேற ஏட்டி அடி வச்சுல புளிய கிடைக்க ஏதாவது வேண்டாம் வேலை. ராணி அதுக்குள்ள சம்மதிக்க மாட்டா. ஆனா அவரே மொத அதை விடு, அதை ரெண்டாவது பார்க்கலாம். மொத இப்ப ராணியை வெளியில கூட்டிட்டு வரணுமே. இவ்வளவு பேர் நிக்காங்க. இப்ப அவ மட்டும் உள்ள இருந்து வெளியில வந்தா எல்லா விஷயமும் வெளியில வந்துரும். அப்புறம் அவ்வளவுதான், தலை நிமிந்து தெருல லாந்த முடியாது. என்னட்டி ஏதோ ஒரு பிளான போட்டியே இப்படி வந்து நிக்குதே. தங்கதுரை உங்க தானே உள்ள போ சொன்னேன். அத்தான் தண்டி மலைப்பாம்பை எவனால தூக்க முடியும்? அதான் நீ தூக்கி கொண்டு போட்டுட்டு வா, நான் உள்ள போறேன்னு போனவ ஆளையே காணுட்டே. ஒருவேளை தூங்கிட்டாலோ?
என்னமோ நடந்திருக்கு பைபிள், என்னமோ ரொம்ப மும்முரமா பிளான் போடுதே. எனக்கும் அப்படிதான் தோணுது. ஏதாவது வேண்டாத வேலை பார்த்துட்டாளுங்களா? நம்ம கிட்ட சொல்ல மாட்டாளுல. Selva sir, Selva sir.
ஆத்தி, இந்த ஆள் எதுக்கு இங்க வந்தாரு? ஆத்தி, நான் தப்பா அட்ரஸ் சொன்னா நீங்க வந்துட்டாரா?
அம்ப இழுத்து வச்சிருக்க பம்பு நீ, அவர் உன் மேல கேஸ் கொடுக்க போறாரா? யார் என்னன்னு தெரியாம வம்பு இழுக்கிறது. ஊருக்குள்ள ஒரு ஆளு வந்துடக்கூடாது. அந்த ஆளை கோட்டிக்காரனாக்கி அனுப்பி விட்டுருந்தாளுங்க. இவருக்கு இருக்கு நீ தப்பு தப்பா சொன்ன
ஒரு முழுக்க பரவிட்டா
பின்ன பண்ற சேட்டை பாரு. செல்வா சார், சாரி சாரி, உள்ள கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். அதான் பரவாயில்ல சார். உங்களை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு பத்திரிகையில இருந்து வந்திருக்காங்க. அதான். எதுக்கு இதெல்லாம் சார்? சாதாரண விஷயமா, காலேஜ் ஸ்கூலு எல்லாம் வரனால இப்படி போயிட்டு இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? இப்போ நான் ப்ரிப்பேரா வரல, அப்புறமா.
ஏட்டி, இவர் ஏதோ திணறத பார்த்தா ஏதாவது வேண்டதால பார்த்து போறாட்டி.
சார் ஒன்றும் இல்லை, நீங்க நல்லா இருக்கீங்க, வந்து பேட்டி கொடுங்க.
அது இல்ல, இப்போ முடியாது. நம்ம ஊருக்குள்ள போலாம் வாங்க. இல்ல சார், இந்த இடம் நல்லா இருக்குது, இங்கேயே இன்டர்வியூ வச்சுக்கலாம். ஊருக்குள்ள போனா ஓட்டு வீடு அது இதுதான் தெரியும், இதே மாதிரி பங்களா தெரியாது. டிவில எல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்காது இல்ல. இங்க வேண்டாமே, ஊருக்குள்ள போவோம். இல்ல வயக்காடு சைடு, இல்ல நம்ம சைடு சைடு போலாமே. காலேஜ் கட்டுறோமே, அதுக்கிட்ட போய் பேட்டி கொடுக்கலாம் வாங்க. இவர் ஏன் ஒரு மாதிரி முடிக்கிறாரு?
இங்க பாருங்க, கொஞ்சம் தெளிவா நில்லுங்க. எல்லாரும் பார்வை உங்க மேலதான் இருக்கு, எல்லாம் சந்தேகப்படுறாங்க.
பேட்டி தானே, அது கொஞ்சம் தூங்கி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரியா இருந்தது, அதான். சரி, இப்போ நான் தெளிவா தான் இருக்கேன், இங்கே எடுத்துக்கலாம். ஐயோ, தூக்கத்தை எழுப்பிட்டோம் sir. Sorry sir, sorry sorry. சாயங்காலம் தானே நினைச்சிட்டோம் சார். சாரி, நீங்க அசந்து தூங்கிருப்பீங்க, அதான் ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க. இப்போ தெளிவா தான் இருக்கேன். சரி, இன்று எடுக்கலாம். Okay sir. இவதான் கமிஷனரு, உங்களை பார்க்கணும் வந்திருக்காரு. எனக்கு இவரை நல்லா தெரியும். இங்க உங்களை இன்டர்வியூ எடுத்துட்டு நம்ம காலேஜ் ஸ்கூல்ல கட்ட போறோமே ஹாஸ்பிட்டல், அதெல்லாம் அங்க போயும் போட்டோ எடுத்துருவாங்க. ஓகே சரி, இன்டர்வியூக்கு வர சொல்லுங்க. அப்புறம் வீட்டுக்குள்ள யாரோ இருந்த மாதிரி இருந்தது.
அத்தி எடிச்சம்மா, உங்க அப்பா அவரே எப்பண்டா ராணி எங்க அண்ணனை பிரிக்கலாம் நினைத்தாரு. இப்ப இது வரையா அத்தி எங்க அப்பாக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குடி.
யாரு உள்ள இருக்கா? எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? உள்ள ஒரு ஆள் இருக்குல்ல, வெளியில அனுப்புங்க. உள்ள யாரு இருக்கா? எங்க ஒரு ஆளு தான் உள்ள இருக்குது, வெளியில வர சொல்லுங்க.
எட்டி செத்தவட்டி, இந்த கசப் கடைக்காரன் இப்ப எதுக்குமா உள்ள வந்தான்?
உங்களுக்கு என்னாச்சு? உள்ள யாரும் இல்ல, எல்லாரும் கிளம்பி நிக்காங்க. அதானே, எல்லாரும் இங்க நிக்கிறோம், உள்ள யாரு இருக்கா? சாரே இப்பதான் தூங்கி எந்திரிச்சு வெளியே வராரு. இவர் தூங்கி எந்திரிச்சா வராரு. ஆமா, தூங்கி எந்திரிச்சுதான் வராரு. ஊர்ல ஒரு நல்ல காரியம் நடந்தா கூடாது, அதுக்கு எடுக்கே ஒரு கூட்டம் வந்துருவீங்க. போங்க சார், காலேஜ் ஸ்கூல் வந்துட்டு இருக்கு, அது உங்களுக்கு நடத்த பிடிக்காத. உண்மையிலே உள்ள ஒரு ஆள் இருக்கு, வர சொல்லுங்க. என் வீட்டுக்குள்ள யாரும் இல்ல. உங்க சந்தேகம் வந்தா எல்லாரும் வீட்டுக்குள்ள போங்க. அது இருக்கு சார், இவர் பேச்ச கட்டுக்கிட்டே சந்தேகப்பட்டுக்கிட்டே. இங்க பாருங்க, இங்க வெளியே கிளம்புங்க. நான் உண்மைதான் சொல்றேன், உள்ள ஒரு ஆள் இருக்குது, வெளியில வர சொல்லுங்க. சரி, உங்க சந்தேகம் வீட்டுக்கு போய் பாருங்க. எதுக்கு சார் இவர் பேச்ச கட்டினாங்க உங்க சந்தேகம் பண்ணா? இல்ல, அவருக்கு ஏதோ சந்தேகம் இல்ல, உள்ள போய் பாக்கட்டும். போங்க சார், உள்ள போய் பாருங்க. சார் மரியாதை வெளியில போங்க. நான் பொய்யா சொல்றேன், உண்மைதான் சொல்றேன், உள்ள ஒரு ஆளு இருக்குது. சரி, உங்களுக்கு சந்தேகம் போய் பாருங்க. உங்களுக்கு இப்ப என்னதான் வேணும்? நான் உண்மைதான் சொல்றேன், உள்ள ஒரு ஆள் இருக்கு, வெளியில வர சொல்லுங்க. ஏன் இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? போங்கப்பா, ஊருக்கு நல்லது செய்ய வந்திருக்காரு, போங்க. ஊருக்கு நல்லது செய்ய வந்திருக்காரா இல்லனா அது இவரு ஊருக்கு நல்லது பண்ண வந்திருக்காரு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஊருக்கு யாராவது இப்படி நல்லது பண்ண வந்தா அதை கெடுத்து விட்டுருங்க, அப்புறம் யார் தான் வருவா? இப்ப இவர் மட்டும் இங்க காலேஜ் ஸ்கூல்லாம் கட்டலனா இனி 20 வருஷம் யாரும் கட்ட மாட்டாங்க. நான் எம்எல்ஏ சொல்றேன், என்னால கூட கட்ட முடியாது. அவர் சொந்த காசுல கட்டிக்கிட்டு இருக்காரு, மண்ணள்ளி போட்டுறாதீங்க. அவர் தப்பே பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, கிளம்புங்க. அப்பெல்லாம் விட முடியாது. இங்க பாருங்க, 16 ஊர் பிள்ளைங்க நன்மடைய போறாங்க. அவர் தெய்வமா பார்க்கட்டாலும் பரவாயில்ல, அசிங்கப்படுத்துறாதீங்க. அவர் எதுக்காக வந்திருக்காருன்னு எனக்கு தான் தெரியும். இங்க எது போங்க, என் கோத்த கலப்பாதீங்க. 16 ஊர்ல 2000 பிள்ளைங்க, அது பெண் பிள்ளைங்க, ஸ்கூல் வாசலே இல்லாத பிள்ளைங்க, படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத பிள்ளைங்க படிக்க போறாங்க. அவங்க அறிவு கண்ணு திறக்க போதே, அதுல மண்ணள்ளி போட்டாதீங்க, கிளம்புங்க. இவற்றெல்லாம் என்ன பேச்சு? அவர் வெளியே அனுப்புங்க. ஏன்ப்பா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? போங்கப்பா. அப்ப நான் சொல்றது நீ நம்பல. நம்பது நம்பாது ரெண்டா பட்சம். நீங்க போங்க.
எட்டி அப்படின்னு கருப்பையிலுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சுட்டி.
அச்சச்சோ. இல்ல, இவருக்கு ஏதோ சந்தேகம் இருக்கு, உள்ள போய் பார்க்கட்டும். இல்ல வேண்டாம், இல்ல உள்ள போய் பார்க்கட்டும். நான் பாப்பேன், நான் உள்ள போய் பாப்பேன். அதுக்கு நான் ஒரு காலமும் சம்மதிக்க மாட்டேன். பாரி போறது ஓ வாழ்க்கை இல்ல தம்பி, எம்எல்ஏ தம்பி, பாரி போறது உங்க வாழ்க்கை இல்ல. அதை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும். மூடிக்கிட்டு போயா. யோ போகல, கோயில போட்டு மிதிச்சிரும் போ. என்ன தம்பி, என்ன பேசிட்டு இருக்கீங்க? நீ இன்னும் போகலன்னு வச்சுக்க, தாசப்பான்னு பார்க்க மாட்டேன். போயிரு. எம்பி சார், இவர் ஏதோ தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்காரு, எப்படி மிரட்டிருங்க. தாஸ், உங்க அப்பா கூட்டிட்டு கிளம்பு. போவாரு, கிளம்புங்கப்பா. டேய், நான் சொல்றது நீ நம்ப மாட்டா, போங்கன்னு சொன்ன. ஒரு நிமிஷம், யாரும் இங்க போக கூடாது. நான் இதே இடத்துல நிக்கிறேன். எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் பாருங்க. அவர் யாரை சந்தேகப்பட்டு தேடி வந்திருக்காரோ அவங்க இங்க இருக்காங்களான்னு பாக்கட்டும். போங்க சார். இவர் உள்ள போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இங்க இருந்து நவழுவேன். சார், அவர் கிடக்கா சார், நீங்க வாங்க. இல்ல, அவன் மேல எந்த கரையும் விழுந்துடக்கூடாது, அவன் மேல எந்த கரையும் விழுந்துடக்கூடாது, என்னால அவன் மேல எந்த கரையும் விழுந்துடக்கூடாது. இல்ல, இவர் உள்ள போய் பார்த்துட்டு வந்தா மட்டும்தான் நான் இங்க இருந்து வருவேன். போங்க சார் உள்ள. தாஸ், நீ உள்ள போலாம். தேவையில்லை. இல்ல, உள்ள போய் பார்க்கணும்.
சோலி முடிஞ்சுது. என்ன நடந்ததுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
நீங்க போங்கப்பா.
என்னாச்சுடி?
இவன் இங்க இருந்து வாரா? இல்ல, அவ உள்ளதானே இருந்தா. எப்படி இருப்பா? எங்கடி நீ போயிருந்த?
ஏன் கேக்குற?
அது
சொல்லு, ஏன் கேக்குற? எதுக்கு கேக்குற சொல்லு.
அது
அதே கருவ பையன் மாட்டினா பிரேக்கப்.
தாஸ், உனக்கு அறிவு இல்ல. அது வந்து ஐயோ.
சொல்லு கருப்பையில, எதுக்கு அப்படி கேட்ட?